நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை, நீலகிரி மாவட்டங்களில் உள்ள பல்வேறு அரசு பள்ளிகளில் தமிழக பள்ளிக்கல்வி இயக்குனர் முனைவர் கண்ணப்பன் நீலகிரியில் பழங்குடியினர் அதிகமாக பயிலும் அரசு பள்ளிகளுக்கு சென்று திடீரென நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அங்கு மாணவர்களிடமும் ஆசிரியர்களிடமும் தலைமை ஆசிரியர்களிடமும் கல்வி முன்னேற்றம் குறித்து பேசினார். இயக்குனரின் எளிமையான அணுகுமுறை, நேரடி உரையாடல் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் இடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் கோவை மேட்டுப்பாளையம் பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு வந்த இயக்குனர் புதிய கட்டிடப் பணிகளை நேரில் ஆய்வு செய்து மாணவிகளின் கல்வி மற்றும் கட்டிடப் பணிகளின் தரம், முன்னேற்ற நிலை குறித்து தலைமை ஆசிரியர், ஆசிரியர்களிடமும் மாணவர்களிடமும் விவரம் கேட்டறிந்தார். மாணவ மாணவிகளிடம் கல்வி கற்றால்தான் சமூகம் முன்னேற்றம் சாத்தியம் எனவும், தமிழக அரசு கல்வி மேம்பாட்டிற்காக பல திட்டங்கள் உள்ளது, மாணவ மாணவிகள் முழுமையாக பயன்படுத்தி உயர்ந்த இலக்கை அடைய வேண்டும் என அறிவுறுத்தினார். பொங்கல் பண்டிகையையொட்டி கோவை மாவட்டத்தில் ரேஷனில் அரிசி, சர்க்கரை, கரும்பு, பணம் 3000. தமிழக அரசு அறிவித்த பொங்கல் பண்டிகை தொகுப்பு தமிழகத்தில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மக்கள் மகிழ்ச்சியுடன் வாங்கி செல்லும் காட்சி. தென்காசியில் ஆன்மீக அமைப்புகள் ஒருங்கிணைப்பு விழா 25/1/2026 அன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. முன்னாள் காவல்துறை தலைவர் பொன் மாணிக்கவேல் அவர்கள் தலைமையில் ஆன்மீக அன்பர்கள் ஆன்மீக அமைப்புகள் ஒருங்கிணைப்பு விழாவில் அனைவரும் ஒன்று கூடுவோம் என அனைவருக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். கோவையில் மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் 17 கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி ஆறு சங்கங்களை உள்ளடக்கிய வந்தே மாதரம் எனும் கூட்டமைப்பு 17ஆம் தேதி வரை காலக்கெடு விதித்து கோவை மாநகராட்சிக்கு முன்னறிவிப்பு நோட்டீஸ் கொடுத்துள்ளனர். இன்று கோவை அவினாசி ரோட்டில் உள்ள KMCH மருத்துவமனையை தாண்டி சிறிது தூரத்தில் ஒரே பகுதியில் மூன்று இடங்களில் ஒரு பஸ்ஸும் காரும் மோதிக்கொண்டது. மேலும் ஒரு கார் நடுவில் உள்ள டிவைடரை உடைத்துக் கொண்டு நின்றது. எதிர்வரும் பாதையில் காரை மறித்து வாலிபர்கள் ரகளை செய்து சண்டை. போலீசார் விசாரணை. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.